Sairam வணக்கம். நம்மளுடைய துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கு, எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆலயத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற சிறப்பு அன்னதானத்தை தான் இப்போ பார்க்குறீங்க. அப்பாவோட ஆசீர்வாதத்தோட ஒவ்வொரு வாரமும் இங்கே சிறப்பான அன்னதானம் செய்து கொண்டு வருகிறோம். இந்த வாரம் நம்ம அப்பாவுக்கு என்ன சாப்பாடு போட்டோன்னா, mushroom biryani, சக்கரை பொங்கல், தயிர் சாதம், அதுக்கப்புறமா கேக் கொஞ்சம் கட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தோம், எல்லா குழந்தைங்களுக்கும். அந்த செலப்ரேஷன் வேறு விஷயத்துக்காக நடந்தது. அந்த கேக் எல்லா குழந்தைங்களுக்கும் கட் பண்ணி கொடுத்தோம். mushroom biryani எப்படி செய்கிறதுன்றதை இப்போ நாம் பார்க்கலாம். அதை நான் பேசுகிறத விட இந்த வாரம் எங்கள் கூட கலந்து கொண்ட யார் பேசுகிறேன்னு கவனிங்க. நம்ம அடுப்பு பற்ற வச்சிச்சு, அதில் நம்ம நெய்யை முதல்ல ஊற்றிடலாம். இப்போ நான் பேச போகிறதில்ல, இதுக்கப்புறம் நிறைய பேர் பேசுவாங்க, கேளுங்க சார். நம்ம எப்படி mushroom biryani செய்கிறது என்பதை பாருங்கள்.
என்ன ஊற்றணும்?
ஃபர்ஸ்ட் நெய் ஊற்றியாச்சு.
ஃபர்ஸ்ட் நெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றுறாங்க. ஆன் பண்ணிட்டு 6 லிட்டர் எண்ணெய் ஊற்றுறாங்க. இன்னைக்கு செய்யறது mushroom biryani. சாய்பாபா கோவிலுக்கு
நான் பார்த்துக்கிறேன்.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. பட்டை, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை, இந்த மசாலா பவுடர் எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டோம்.
வேணாம், ரொம்ப ரிஸ்க் எடுக்காது பாவம்.
நம்ம காய்கறியெல்லாம் ரெடியாக கட் பண்ணி வச்சாச்சு. பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், காய்கறி, மஷ்ரூம் இது எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ரெடியாக அடுத்தது போடுறதுக்கு.
நம்ம போட்டதெல்லாம் வெதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் போட போகிறோம்.
வெங்காயத்தை நல்லா வதக்கணும்.
வெங்காயத்தை நல்லா வதக்கணும்.
கொஞ்சம் போய் சாப்பிட்டு வா முதல்ல, போ போய் சாப்பிட்டு வந்துருப்பா.
பசி எடுக்கல, பசி எடுக்கல.
ஏதா கொஞ்சம் சாப்பிட்டு வந்துரு. எல்லாரும் சாப்பிட்றாங்களா? அவங்க கூட சாப்பிட்டு வா.
வெங்காயம் வதங்குற வரை நீ சாப்பிடலாம்.
இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு போஸ்ட் போட போகிறோம்.
போஸ்டர் போட்டு வச்சுக்கிறேன். கட் பண்ணல வீடியோ.
இப்போ நல்லா வதக்கணும்.
இது நல்லா கலரிக்கணும்.
இப்போ நல்லா கலந்துக்கணும்.
மிக்சி வெங்காயத்தை கொடுத்துறாரு. மிக்சியை கழுவி வச்சு
இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட போகிறோம். இப்போ தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்க்கிறோம். தக்காளி நல்லா வளர்ந்துடுச்சு. அதனால மீல் மேக்கர் வாயில வர மாட்டேங்குது.
இதுதான் வரும் குழந்தைங்க கேட்குறோம்.
மீல் மேக்கர் கூட மஷ்ரூம் சேர்க்கிறோம்.
ஆ
இப்போ வந்து காய்கறி போட போறோம். கேரட், பீன்ஸ்,
உருளைக்கிழங்கு.
அது சொல்லாது.
ம் ஓகே, ஆஃப் பண்ணு.
போ போ போ.
புதினா புதினா கொத்தமல்லி போட போறாங்க.
கொத்தமல்லி
இப்போ மஷ்ரூம் பிரியாணிக்காக மசாலாவெல்லாம் சேர்க்கணும்.
அதை கூட கொஞ்சம் மஞ்சத்தூளையும் சேர்க்கணும்.
அது கூட மஞ்சத்தூளையும் சேர்க்கணும். இப்ப தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கிறோம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு இப்போ தண்ணி ஊற்றணும்.
தேவையான அளவு.
1 கிலோ அரிசிக்கு 1.5 கிலோ தண்ணி ஊற்றணும்.
இப்ப அரிசியை ஊற வைக்க போறோம். நேரம் ஊற வைக்க கூடாது, 5 நிமிஷம் தான் ஊற வைக்கணும். ஏன்னா பிரிட்ஜுக்கு 26 கிலோ அரிசி தான் வாரத்துக்கு எப்பவுமே சமைக்கிறோம். தண்ணி கொதிக்குது. இப்ப அரிசி போடணும். இதோ பாருங்க அரிசி. பொறுமையா அரிசி போடணும்.
அரிசி போட்டு நல்லா கிளறி மூடி வச்சுங்க. இப்படி வந்துடும். நல்லா பிரியாணி தம் கட்டின மாதிரி வந்துடும். அது மேலே புதினா கொத்தமல்லி திரும்பவும் போட்டு ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சுட்டு நாம் திருப்பி கலர்னா சுவையான mushroom biryani நமக்கு கிடைக்கும். பாருங்க, அந்த வெந்துருச்சு. இப்போ நம்ம mushroom biryani கிளறி விட வேண்டியது தான். இதை தான் நம்ம அப்பாவுக்கு படைச்சி இந்த வாரம் நாம் அப்பாவுக்கு படைக்கப்பட்ட பிரசாதம். இது பிரசாதத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சாய்ராம்.